நல்லா வளர்ந்துருக்கீங்க, நல்லா வளர்ந்துருக்கீங்க.
போடுறீங்க, வார வாரம் கூட்டம் போடுறீங்க நீங்க எல்லாம். நாங்க கூட்டமா போடுறோம், நாங்க கூட்டமா போடுறோம்.
இந்த மாதிரி அநியாயம் நடக்கும்போது ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? அவர் சொல்றது அவர் குமுறல் உண்மை தானே?
ஒரு சார் 4 கரவேட்டி 5 கரவேட்டி இன்னைக்கு வந்துச்சு.
இந்த அளவுக்கு அடிக்க யார் சார் உங்களுக்கு உத்தரவு கொடுத்தது? போலீஸ்காரங்க.
ஆனா ஒரு கரவேட்டி மட்டும் மைண்ட் வாஷ் பண்ணி அப்படியே கூட்டு போயிட்டாங்க. நீதியும் கிடைக்கல, ஒன்னும் கிடைக்கல. இப்ப அவருக்கு வந்து
கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும். நீதி எங்க போயிரும்? எங்க போயிரும்?
கிடைக்காது சார்.
சுடுகாட்டுக்கு ஒண்ணு
கிடைச்சா
கிடைக்கும், கிடைக்கும்,
கேளு.
சந்தோஷம் தான், ஆனா கிடைக்காது,
கிடைக்கும், கிடைக்கும், கிடைக்கும் அண்ணா.
அதாயா உண்மை.
நீதி கிடைக்கும், சரியா?
கிடைக்காது. சஸ்பெண்டோட முடிக்கும் சார்.
சுடுகாட்டுக்கு ஒண்ணு கேளுயா.
நீதி கிடைக்கும் அண்ணா, நம்புங்க, சரியா?
சத்தியம் பண்ணி சொல்றீங்களா?
நீதி கிடைக்கும், சத்தியமா கிடைக்கும் அண்ணா, சத்தியமா கிடைக்கும்.
இப்ப சத்தியம் பண்ணி சொல்றீங்களா நீதி கிடைக்கும் சொல்லிட்டு? சத்தியம் பண்ணி சொல்லுங்க, கிடைக்குமா?
போதுமா? அஜித் குமார் பாத்துக்கிட்டு தான் இருப்பாரு.
சத்தியமா?
சத்தியமா கிடைக்கும், சரியா?
சத்தியம் பண்ணி சொல்லுங்க, கிடைக்குமா?
நீங்க பார்க்கத்தானே போறிய?
அந்த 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 6 பேருக்குமே வந்து தண்டனை கிடைக்குமா?
நீங்க பார்க்கத்தானே போறிய? 6 பேரா? இன்னும் வேற யாரும் இருக்காங்களான்னு பாருங்க.
6 பேர் மட்டும் கிடைச்சா போதும்.
6 பேர் மட்டும் நின்னு இன்னும் யாரெல்லாம் இருக்கான்னு பாருங்க.
எஸ்பி இருக்காரு, எஸ்பி ஆர்டர் அதை விடுங்க.
அதெல்லாம் யார் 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 இருக்காங்களோ எல்லாருக்கும் தெரியும், கிடைக்கும், சரியா?
கிடைக்குமா?
சுடுகாட்டுல இருந்து சொல்றேன், நம்மளுக்கு எவனா இருந்தாலும் யாரும் தப்பக்கூடாது, யாரும் தப்பக்கூடாது.
ஏன் அவரை கூட்டு போடா டேய்.
அதுல உண்மை. டேய், சுடுகாட்டுல இருந்து பேசுற, அவரை எரிச்சுட்டா
என்ன சார் இதோட 3 கொலை சார் இங்க பூராமே வந்து
நிறைய வந்து
யாரும் தப்பக்கூடாது,
அடிச்சு அடிச்சு கொண்டதான் வந்து நாங்க வந்து சமுதாயம்
எவனா இருந்தாலும் சரிங்க.
உண்மையிலே அண்ணா, உண்மையிலே அதாவது இவ்வளவு தூரம் ஒரு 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 பழக்க வழக்கத்துக்காக உணர்வு பூர்வமா கூட நிக்கிறீங்க.
நாடார் சமுதாயம் பூரா வந்துருச்சு.
உண்மையிலே சந்தோஷமா இருக்குண்ணா.
சில ஆளுகளை காணுமே,
நேத்து முந்தா நேத்து செக்யூரிட்டியா இருந்தவன் இப்ப இல்ல.
காணா.
நானும் செக்யூரிட்டி விளாக்குறேன், திருவாரூர் கோயில்ல இருந்து செக்யூரிட்டியா இருக்கேன்.
ஆள் இருந்து அவர் பேசுனாரு, பேசினாருன்னா ஒண்ணுமே காணுமே.
அவன் வந்து கூப்பிடுறான் என்னைய, டேய் நீ யூனிஃபார்ம் போட்டு வாடா நில்றா அப்படின்னு கூப்பிடுறான். ஏடா நான் நின்றா எப்பறம் அவன் கோயில்ல ஏத்துக்கிற முடியும் நான் சொல்றேன். சொல்லட்டும் பேசாம நான் வந்து வினோத் எங்க வினோத் அந்த அவரு அவன் கூட விளையாடுறவர், அவர் சொல்றாரு இல்ல அவர் விளையாட சொல்றா நீ போடா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்று பேசிக்கிட்டு இருக்கேன்.
அவன் தம்பிதான் வேணா என்ன சில ஆளுகளை காணுமே.
நான் இப்ப இருந்தவன் இப்ப பார்த்தா இருந்துகிட்டு இருக்கேன். எப்படி விட முடியும்? ஏன் சார் நீங்க இவனை விடுங்க சார். இந்த நாடார் சமுதாயம் மட்டும் எல்லாருமே வந்து எல்லா பேரும் இப்ப நிக்கிறான்னு வச்சுக்கோங்க.
அப்படி கரெக்டா பேசு,
இங்க பாருங்க, இங்க இருக்க 5000 ஒரு 200 தலைக்கட்டு இருக்குமா?
அப்படி பேசு.
200 தலைக்கட்டு, ஒரு தலைக்கட்டு இருக்கான்னு பாருங்க.
ஏன் அரவிந்த் காலேஜ் எல்லாம் இது.
ஏன்னு கேட்டா அவங்க வந்து அது மாதிரி சொன்னாங்க வச்சாங்கன்னு சொல்லிட்டு அதுக்காண்டே வந்து ஒரு உயிர் போயிருச்சு. இறந்திருக்குமான்னு வந்திருக்க கூடாதா?
உண்மையிலே வந்திருக்கணும், உண்மையிலே
இத்தனைக்கும்
காலேஜுக்குலாம் நான் போகல, உங்க பேரை
வந்திருக்கணும், உணர்வா
வந்து
சொல்றேன்.
வந்திருக்கணும்.
நம்ம கம்யூனிட்டி கிடையாது.
இந்த மாதிரி அது புரியுது, எனக்கு புரியுது.
நானுமே வந்து
புரியுது, நாங்க அந்த உரிமையை
உங்க
சார், நான் வந்து
சொல்றோம்.
மத்தியில சொல்றேன், எங்க பிள்ளைய
தேவேந்திர குல வேளாளர் சரிங்களா? நாங்க வந்து மடப்புறத்துல வந்து
அண்ணா
நாங்க அதெல்லாம் நினைக்கல.
நாங்க அந்த மாதிரி நாங்க வந்து யாரை எதிர்பார்க்க மாட்டாங்க.
அண்ணா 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 கேளுங்க.
இல்ல, உண்மையை சொல்றேன்.
இப்ப சாத்தாங்குளத்துலயும் இதே மாதிரிதான்
அதுக்கு எதுக்கு
சாத்தாங்குளத்துல அதான் அது மாதிரிதான் நடக்கும்னு நான் பார்த்தேன்.
வேற ஒரு நிமிஷம் இப்ப
நானு
இல்ல இல்ல, அது நடக்கும்.
அதுலயுமே ஜெயராஜ்
அது சில விஷயம் லீகலா போக
காலேஜ்ல?
பென்னிக்ஸுக்கும் எல்லா சமுதாயத்துக்காரங்களும் தான் அதுக்கு
வேண்டிய விஷயம் இருக்கு, பண்ணுவோம். ஆமா, உடன்பட்டு
உடனிருந்து.
எல்லாருமே மடப்புறமே மேற்கொண்டு சார். முத ஒரு சாதி கலவரம் வந்துச்சு, ஒரு ஆளை கொண்டு முடிச்சுட்டு அப்புறமேட்டுக்கா எல்லா சமுதாயமே சேர்ந்தது. இன்னைக்கு மட்டும்தான் எல்லாம் சேர்ந்துச்சு. சேர்ந்து முடிச்சு வந்து நிக்கும் போது பார்த்தா அவங்க பாட்டுக்கு அவங்க பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் போயிட்டாங்க. அப்புறம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அப்படியே வெளியே போயிட்டாங்க.
போறதுக்கு வரல. இதுக்கு ஒரு நீதி கிடைக்கும்.
நீங்க வர வரைக்குமே நான் பார்த்தேன் சார். நீங்க நான் அதான் கேட்டேன்ல கரி சார் அப்படின்னு சொல்லிட்டு.
நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்களும் விட மாட்டோம். அதுக்கு சில வழிமுறைகள்
மட்டும் ஒரு வழிமுறை மட்டும் கொடுங்க சார். இங்க வேற ஒண்ணுமே வேண்டாம் எங்களுக்கு. இங்க பாருங்க, சஸ்பென்ஸ் வேணாம், சஸ்பெண்ட் வேணாம்.
இப்ப சும்மா கூட்டம் போட்டு கூப்பாடு போட்டு இதுல இப்ப பிரயோஜனம் இல்ல. இந்த அளவுக்கு பண்ணிருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும்.
எங்களுக்கு ஒண்ணு என்னன்னா சஸ்பெண்ட் வேணாம், சஸ்பெண்ட் வேணாம், டிஸ்மிஸ், அரெஸ்ட், அது மட்டும் போதும்.
நடக்கும்,
அது கண்டிப்பா நடக்கும்.
கண்டிப்பா. எனக்கு வேற எதுவுமே வேணாம். எனக்கு ஏன்னா என் கூட பழகுனவனுக்கு வந்து அது மட்டும்தான் ஒண்ணு முடியலன்னா சொல்லுங்க.
நடக்கும்.
அதுக்காண்டி இன்ன வரைக்கும் வந்து எல்லாருமே எங்க அம்மா மேற்கொண்டு எல்லாரும் போராடின காரணம் அதான் ஒண்ணு.
கொலை வழக்கா பதியப்படும்.
எங்க பிள்ளைய
கொலை வழக்கு தான், கொலை வழக்கு தான். அதெல்லாம் பதியப்படும் கொலை வழக்கு
கொலை குற்றவாளி அத்தனை பேருக்கும்
எங்க பிள்ளைய படிக்கும் போது
நீதிபதியை வச்சு பேசல. கடைசியா ஃபைனல் அங்க ஜிஹெச்ல 3 நீதிபதியை உள்ள அமைக்கிட்டோம். 3 நீதிபதி முன்னிலையில தான் பாடி எல்லாமே வெரிஃபிகேஷன் 5 மணி
இதே வந்து ஸ்பெஷல் டீம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, தலைக்கு 20 லட்சம் ரூபா தர்றோம், பார்த்து முடிச்சுக்கிறோம் சொல்லிட்டு பேசி முடிச்சதெல்லாம் காதுல விழுந்துச்சு.
வெயிட் பண்ணுங்க, போகல,
பணம் என்ன
போகல. அப்புறம் ஏன் இப்ப வந்து கூட்டிட்டு போனீங்க? நான் கேக்குறேன்.
நாங்க கூட்டிட்டு போல, டிஎம்கே அது ஆமா, ஆமா, அது நம்ம பண்ண முடியல.
டிஎம்கே. ஆட்சி. இது எதுக்கு? இது எதுக்கு அதிகாரம் அது எதுக்கு? அது ஊரே வந்து போராட்டம் பண்ணும்போது நீங்க டிஎம்கேன்னு சொல்லிட்டு நீங்க போனீங்கன்னா அது என்ன ஒரு
அந்த மாதிரி கட்சிக்காரங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு இறப்பு விழும்போது
இவனுக்கான தீர்வு பண்ணுவோம்.
புரியுதா?
இவனுக்கான
பேசலாம், பட் வந்து இன்க்ளூடு வரும்.
இப்ப அவங்க சொல்லுவாங்கல்ல.
ஆனா பத்து 4 பேரை பகைச்சிற மாதிரி வரும். அந்த நிக்கிறாங்க, இங்க நிக்கிறாங்க.
அது
நான் தப்பா பேச நினைக்கல.
அண்ணனுக்காக அதிகாரிகள் அங்க வெயிட் பண்றாங்க.
ஆனா வந்து எனக்கு வந்து என்னன்னா, இவனுக்கு வந்து ஒரு தண்டனை வந்து வாங்கணும்.
கண்டிப்பா நடக்கும். ஒரு
அந்த 6 பேருக்குமே அரெஸ்ட் பண்ணாம அரெஸ்ட் டிஸ்மிஸ்
நடக்கும். சகோதரா, சகோதரா, அது கண்டிப்பா நடக்கும், உறுதியா நடக்கும் சகோதரா.
உணர்வுக்கு நாங்க மதிப்பு தருவோம்.